அட, எப்ப ஏறுனீங்க? வண்டி மூவ் ஆகும்போது நீங்க இல்லையே.
லேட் ஆயிடுச்சு, வண்டி மூவ்மெண்ட்லயே ஏறிட்டேன்.
என்ன பிரதர் இது? அவசரமா போகும்போது கொஞ்சம் சீக்கிரமா ஸ்டேஷனுக்கு வர வேண்டியதானே. இதே மாதிரி சம்பவம் என் லைஃப்லயும் நடந்தது. என் ஒய்ஃபு கூட ஹனிமூன் போகும்போது ரெண்டு பேரும் ஒரே வண்டியில டிராவல் பண்ணோம். ஆனா அவன் ஒரு கம்பார்ட்மெண்ட்ல, நான் ஒரு கம்பார்ட்மெண்ட்ல. இப்பவும் அதை நினைச்சா ஒரே சிரிப்பா இருக்கு. பை எங்க வேலை பாக்குறீங்க?
Export business.
என்ன என்ன எக்ஸ்போர்ட்?
எக்ஸ்போர்ட் பிசினஸ். ஊறுகா. ஆமா
ஊருகாவா? ஓ, ஃபாரினர்ஸ் காரத்தை ரொம்ப லைக் பண்றாங்கல்ல.
ஆமா, ரொம்ப காலம் லேட் பண்றாங்க. ஆமா,
ஆமா, இப்ப இது வரைக்கும்
வந்து திருச்சி.
என்ன பிரதர் இது? இந்த வண்டி திருச்சிக்கு போகாத சேலத்துக்குள்ள போகுது.
திருச்சி போகாதா?
ஆமா.
என்ன சார், ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் தானே ஏறுனேன். என்ன சார் எப்படி ஏமாத்துறாங்க? கட்சிங்க மாத்திர மாதிரி உங்களை பிளாட்ஃபார்ம் மாத்திட்டே இருக்காங்க. நான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் சார். வாங்க சார், இங்கேயே டாக்ஸி பிடிச்சி போயிடுறேன் சார்.
கோபி, கோபி, நீ யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். என்ன ஏமாத்த நினைக்காத.
என்ன பாக்குறீங்க? இவர்தான் நம்ம ஊருக்கு வந்திருக்கிற புது இன்ஸ்பெக்டர்.
ஐயா வணக்கங்க.
மரியாதை பண்ணுங்க. இந்த கிராமத்துல இருக்கிற பெரிய மனுஷாளுங்கள்லயே இவங்க ரெண்டு பேர் தான் வந்திருக்கிறாங்க.
மத்தவங்க ஏன் வரலன்னு நீங்க அங்க வந்து தெரிஞ்சுக்குவீங்க.
நாயுடு,
நாயுடு, இந்த புடிச்சுக்க.
இன்ஸ்பெக்டர் சார் போலாங்களா?
Ticket please.
Sir, கம்பார்ட்மெண்ட்ல உங்க பர்ஸை விட்டுட்டீங்க. ஒருவேளை இதுல இருக்குதா பாருங்க டிக்கெட்டு. தப்பான எண்ணத்துல எடுக்கல சார், உங்ககிட்ட கொடுத்துடலான்னு தான் சார்.
Thank you.
பெரிய ஆள்டா நீ, டேய் பெரிய ஆள்டா, அதிர்ஷ்டக்காரன்டா, பொழிச்சுக்கவே போ, எங்க போனாலும் பொழிச்சுக்கவே. இல்லடா, போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சுட்டு வந்தவனே போலீஸ் நினைச்சிட்டாங்க மடத்தை. சரி பாவம், அவங்கள திட்டக்கூடாது, நல்ல ஆளு. மாப்பிள்ளை மாதிரி என்ன உபசாரம்டா உனக்கு, வசதி சாப்பாடு. சரிப்பா, முத முத எப்படி இருக்கும், போக போக என்ன யாருக்கு தெரியும். சரி விடு, நம்ம வாழ்க்கை தான் முடியாம போச்சே. ஒண்ணு தலைமறைவா சுத்தணும், இல்ல தலை குனிஞ்சுக்கிட்டே உள்ள போனோம், அவ்வளவுதானே. சரி, இங்க தலைமறைவா இருக்கிறதுக்கு வசதியான இடம், வேஷம் தெரிகிற வரைக்கும் டேரா போட்டுட வேண்டியதானே. அதுக்கப்புறம் பார்ப்போம் யார் யார் தலை என்ன எழுதிருக்கானோ யாருக்கு தெரியும். என்ன சொல்ற? கரெக்ட் தானே? என்ன தப்புன்னு சொல்லு, கரெக்ட் தானே? அவ்வளவுதான், டன்னு. இதை எங்க வைக்கிறது? நல்லா இருக்கா இது? நல்லா இருக்கு. நான் இன்ஸ்பெக்டர் பார்த்தா ஏன் பயப்படாதுன்னு பாக்குறேன்.
சார் புறப்படலாங்களா? சார் இதை என் கையில கொடுத்துட்டீங்களா, போட்டுக்கல?
யோ, எனக்கு தெரியாதயா, அப்புறம் போட்டுக்கலாம், இப்ப டைம் இல்ல.
சரி சார், உங்க இஷ்டம்.
Yes sir.
Order.
யோ
சார் சார், உங்க இடம் இங்க இருக்கு சார்.
யோ, நமக்கு தெரியாதா? கம்பிங்க எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லையான்னு பார்த்தேன், ஸ்ட்ராங்கா இருக்கு. ஓ
சார் உங்க சீட் அது சார்.
ஏன் இங்கே உட்கார கூடாதா?
உட்காரலாம். உங்க போலீஸ் ஸ்டேஷன், நீங்க இன்ஸ்பெக்டர், தாராளமா உட்காரலாம்.
நான் அங்கேயே உட்கார்றேன்.
உட்காருங்க.
இருங்க இருங்க, யமகண்டம் போய்கிட்டு இருக்கு. ஒரு செகண்ட் உட்காருங்க.
கக்க பிக்க.
ராஜு, நமக்கு வர வேண்டிய மாமூல் எல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு இருக்க.
நாம மறந்தா கூட ஊர் ஜனங்க மறக்காம நம்ம வீடை தேடி வந்து கொடுத்துட்டு போறாங்க துரை.
அதனாலதான்டா நான் நாட்டாமையா இருக்கேன்.
அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒருத்தருக்கு மட்டும் தெரிய வைக்கணும்.
யார் அது?
புதுசா வந்திருக்கிற இன்ஸ்பெக்டர்.
அழைச்சிட்டு வாங்க, புரியா வைப்போம்.
வணக்கம் சார்.
யார் யா நீங்க?
என் பேர் ஜக்கு. என் பேர் ஜம்பு.
என்ன விஷயம்?
எங்க துரை உங்களோட பேசணும்னு பிரியப்படுறாரு. அதுக்கு உங்களுக்கு எப்ப சௌகரியப்படும்னு கேட்டுட்டு வர சொன்னார்.
துரையா? யார் யா அவன்?
ஐயோ சார், ஒரு நிமிஷம் இப்படி வாங்களேன்.
சார் பிளீஸ் இங்க வாங்க
சார், நாகப்ப இந்த ஊருக்கு பெரிய புள்ளி. இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு எந்த இன்ஸ்பெக்டர் வந்தாலும் அவரை பார்க்காம இருந்ததே கிடையாது.
ஆமா சார், அவரை நீங்க பார்த்து வைக்கிறது ரொம்ப நல்லது சார். பிளீஸ் போயிட்டு வாங்களேன்.
நவுந்துக்கிறேன் நவுந்துக்கிறேன். உனக்கு விவஸ்தையே கிடையாதுயா.
நீங்க போங்க, நேரம் கிடைக்கும் போது நான் வர்றேன். என்ன இது செல்யூட் அடிக்காம போறாங்க?
அவங்களுக்கு மேல நாங்க அடிக்கிறோம் சார்.
Yes sir.
Nagappan
Inspector வாங்க, சௌக்கியமா?
முதல் சந்திப்பிலேயே முழு கையை கொடுக்கிற பழக்கம் எனக்கு இல்லை.
ரொம்ப எச்சரிக்கையா இருப்பீங்க போல இருக்க.
<laughs> அது சரி, பின்னால நிக்கிற அந்த ரெண்டு பேரு யாரும் தெரிஞ்சுக்கலாமா?
திரும்பியே பார்க்கல, பின்னாடி ஆள் நிக்கிறது எப்படி கண்டுபிடிச்சீங்க?
<laughs> என் தலையை சுத்தி கண்ணுன்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சொல்லுவாங்க, அது தப்பு. என் எதிரில் நிக்கிற உங்க கண் மூலமா தான் பின்னால என்ன நடக்கிறதுன்னு பாக்குற வழக்கம்.
போலீஸ் அதிகாரிகள்லயே நீங்க ரொம்ப அபூர்வமான ஆள்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே என்ன அப்படிதான் சொல்லுவாங்க. ஆமா, இவங்க ரெண்டு பேர் யாரும் சொல்லவே இல்லையே.
இது ராஜு, இது வேலு. ரெண்டு கை இல்லாம ஒரு மனிதன் எப்படி வாழ முடியாது, அது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இல்லாம என்னாலே வாழ முடியாது.
ரெண்டு கை இல்லாம ஒருத்தரால வாழ முடியும், ஆனா இந்தியால என்ன வாழ சார்?
அது எனக்கு நிறைய இருக்கு.
அப்படி இருக்கிற மாதிரி தெரியலையே.
எதை வச்சு சொல்றீங்க?
அது இருந்திருந்தா இவங்க ரெண்டு பேர் இல்லாம என்னால வாழ முடியாதுங்கிற வார்த்தையே உங்க வாயிலிருந்து வந்திருக்காரு.
இது முதல் சந்திப்பு. போக போக எங்களை பத்தி புரிஞ்சுக்குவீங்க.
என்ன எதுக்காக சந்திக்கணும்னு சொன்னேன்?
இந்த ஊருக்கு எந்த போலீஸ் அதிகாரி வந்தாலும் அவங்க தேவைகளை பூர்த்தி பண்றது என் வழக்கம்.
அதுக்கு பதிலா உங்க தேவைகளை அவங்க பூர்த்தி பண்ணணும், அப்படிதானே?
மன்னிக்க இன்ஸ்பெக்டர், என் தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஊர் ஜனங்க என் வீட்டு கதவை தட்டி தான் தருவாங்களே தவிர எவன் வீட்டு கதவையும் நான் தட்ட மாட்டேன்.
அப்போ என்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க?
உங்க மனப்பூர்வமான நட்பை கொடுத்தா போதும்.
அது என்கிட்ட நிறைய இருக்கு. இப்ப என்ன கொடுக்கணும்னு நினைச்சீங்களோ அது சீக்கிரம் கொடுத்துருங்க.
இன்ஸ்பெக்டர், நீங்க ரொம்ப புத்திசாலி. <laughs>